கரெக்ட் தானே? எல்லாரும் படிக்க போயிட்டா யார் விதை விதைக்கிறது, நாத்து நடுறது? ஆயிரத்தி எண்ணூறு ஆயிரத்தி தொள்ளாயிரம் காலகட்டங்கள்லாம் இந்தியாவோட முதன்மை தொழிலே விவசாயம் மட்டும்தான். ஆனாலும் ஒரு நாளைக்கு ஒரு வேளை சோறு கூட கிடைக்காம மலையா, பினாங்கு, இலங்கை மாதிரியான தீவுகளுக்கெல்லாம் தமிழர்கள் அடிமையா விற்கப்பட்டாங்க. ஆனா
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
டேய் தெலுங்கு கூட்டங்களா, ஏன்டா வந்து கமெண்டில் வந்து கதறிக்கிட்டு இருக்கீங்க? முதல்ல அந்த புள்ள பேசுகிறதுல எதையாவது ஒன்றாவது படபடன்னு பேசுனா எல்லாம் உண்மையாயிடாது. முதல்ல அவர் பேசுகிறது என்ன பேசுகிறாரு? மருத்துவத்துறை எல்லாத்தையும் பற்றி பேசுகிறாரு. அவர் பேசுகிறது தமிழ் வரலாறை பற்றி பேசிக்கிட்டு இருக்காரு. இது பேசுகிறது வந்து ஆங்கிலத்தோட ஹிஸ்ட்ரியை எடுத்து பேசிக்கிட்டு இருக்கு. முதல்ல ஏதாவது அந்த புள்ள பேசுகிறது ஏதாவது ஒழுங்காக இருக்கான்னு தெரியுதா? இப்போ உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் வந்து சண்டை நடக்குதுன்னு வைங்க. இப்போ ரெண்டு நாட்டுக்கு இடையில சண்டை நடந்துகிட்டு இருக்கு. இப்போ போய் நாங்கள் நின்றுக்கிட்டு உங்கள்கிட்ட மருத்துவம் கிடையாது, உங்கள் கூட்டங்கள் எல்லாம் இங்கே பாருங்கள் உணவுக்காண்டி அடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்ட்டு நாம் சொல்ல முடியுமா? கொஞ்சமாவது சிந்திக்கக்கூடிய தன்மை இருக்கணும். அன்று இருந்தது பிரிட்டிஷ்காரனுடைய ஆட்சி தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி எட்நூறில். அது அந்த பிள்ளைக்கும் தெரியும், படிக்க படிச்சிருக்குன்னா அதுக்கும் தெரியும். அப்போ பிரிட்டிஷ்காரனும் முழுமையாக எதிர்த்தவன் வந்து தமிழன், புரிஞ்சிச்சாலே? பிரிட்டிஷ்காரன் ஆங்கிலேயனை முழுமையாக எதிர்த்தது வந்து தமிழன். அது பூலித்தேவன்லேருந்து அந்த வரலாறுலாம் இருக்குது. ஆங்கிலேயனே வெளியேறு, என் நாட்டில் வந்துட்டு என்னோடய உழைப்பை சுரண்டி திங்கிற. இன்றைக்கும் அந்த நாய்ங்க அந்த சட்டத்தை வச்சு தான் சுரண்டி தின்னுக்கிட்டு இருக்கு, மக்களோட உழைப்பை ரூல் பண்ணுறேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு. அதுக்கு தான் அவங்க அவர் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ அவர் பேசுகிறது வந்து மருத்துவம் இந்த மாதிரி துறைகள்லாம் தமிழ் சார்ந்து பேசிக்கிட்டு இருக்காரு. நீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேயும் ஆயிரத்தி எட்நூறுலையும் எவன் ஆட்சி செஞ்சது? ஆங்கில பிரிட்டிஷ் நாய் வந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கான். யாரோடைய நிலத்தை? தமிழர்களுடைய நிலத்தை அபகரித்து ஆட்சி செஞ்சுருக்காங்க. எப்படி அவங்கள்ட்ட படிப்பு? இப்போ போய் நான் இதே விஷயங்க பக்கத்தில் போர் நடந்துகிட்டு இருக்கு. போர் நடந்து அந்த வீழ்ச்சி விட்டு அந்த இது பண்ணுறாங்க. இப்போ அந்த மக்கள்கிட்ட போயிட்டு உணவு உற்பத்தி உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா அந்த நாட்டை தான் அவன் அழிக்கிறான். அதுமாரி மக்களோட இங்கே தமிழர்களுடைய நிலத்தெல்லாம் அபகரிக்கப்பட்டது. முதல்ல வரலாறை எடுத்து நல்லா தெளிவாக படிச்சுட்டு வரணும், புரிஞ்சுச்சா? நீ தமிழ் வரலாறை பற்றி, தமிழர்களுடைய வரலாறை பற்றி பேசுனா ரோமாபுரி முழும் ஆட்சி செஞ்சவன் பாண்டியன், இந்தோனேசியா முழும் ஆட்சி செஞ்சவன் சோழன். இந்த பூமியை வந்து மூன்று இதாக பிரித்து ஆட்சி செஞ்சுருக்காங்க, புரிஞ்சுச்சா? முதல்ல தமிழர்களுடைய வரலாறுனா என்னன்னே உனக்கு தெரிய மாட்டேங்குது. தொல்காப்பியத்தில் ஐவகை நிலங்களை குறிப்பிடுறாரு, அதுக்கு மேலே நிலங்களே கிடையாது. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. புரிஞ்சுச்சா? தமிழர்கள் வரலாறு பேசணும்னா அப்படி பேசணும். என்னம்மா கடந்துக்கிட்டு தொள்ளாயிரத்தில் அது இல்லை, உங்கள்கிட்ட படிப்பறிவு இல்லை, உங்கள்கிட்ட மருத்துவம் இல்லை, எல்லாத்துலையும் பின்தங்கி இருந்துச்சுன்னா நாயா அவன் தான் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறான்ல, பிரிட்டிஷ்காரன் ஆட்சி தானே அது. அப்போ பிரிட்டிஷ்காரன் ஆட்சியை நீ குறை சொல்கிற அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை ஏதாவது ஒரு விஷயத்துக்கு அதுக்கு முன்னாடி போகணும். அதுக்கு முன்னாடி அவர் மருத்துவம், தமிழ் மருத்துவங்கிறது ஔடதம், அடு ஔடதம் அப்படிங்கிறது மருத்துவக்கலை. அதில் அறுவை சிகிச்சை முதல் கொண்டு அகத்தியர் பெருமான் செஞ்சுருக்காரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் தமிழர்கள் வரலாறுலாம் பேசாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலையும் ஆயிரத்தி எட்நூறுலையும் யாருடைய ஆட்சி நடந்துக்கிட்டு இருந்துச்சு? பிரிட்டிஷ்காரனுடைய ஆட்சி நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அவன் வெளியேறான்ட்டு நீங்கள் தான் சொல்கிறீங்க. ஆனால் அவன் வெளியேறினாலும் அந்த சட்டத்தை வச்சு நீங்கள் இன்னைக்கு கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, ரூல் பண்ணிக்கிட்டு. இது நல்லா தெளிவாகவே தெரியுது. இங்கே வந்து மக்களை வந்துட்டு போட்டுட்டு குழப்பிக்கிட்டு தெலுங்கு இனம் குழப்பிக்கிட்டு நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதில் நீயும் ஒரு ஆள் தான். நீ வந்து கேட்டால் தமிழச்சிங்கிற போர்வையில் இங்கே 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 சுற்றிட்டு இருக்கு. இங்கே வந்து தெலுங்கு வந்து தமிழ் குடியில் கலந்து குழப்பத்தை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கு. இதுதான் இங்கே நடந்துகிட்டு இருக்கு, வேற ஒன்றும் கிடையாது. நீ என்னதான் குழப்பினாலும் தமிழை வந்து ஆய்வு பண்ணும்போது தமிழை வந்து ஆய்வு பண்ணும்போது நீங்களாம் யாருங்கிறத வெட்ட வெளிச்சத்தில் வந்து காமிச்சிட்டு போயிடுது. புரிஞ்சுச்சா? இதுக்கு வந்து இவங்க கத்திக்கிட்டு இருக்காங்க. முதல்ல அந்த புள்ள சொல்றது சரியா என்னன்னு பாருங்கடா முட்டா பயலடா. அது சொல்லிக்கிட்டு இருக்கிறது பிரிட்டிஷ்காரன் ஆட்சியில். பிரிட்டிஷ்காரன் ஆட்சியில் தமிழர்கள் எப்படி வந்து தமிழர்கள் ஆட்சியில் தான் அவங்க வந்து செழிப்புட்டு இருப்பாங்க. இப்போ சோறு உடைத்த சோழ தேசம்னா தமிழர்கள் ஆட்சி முறைகள் அன்று நடந்துச்சு. அறம் சார்ந்த ஆட்சி முறை அன்னைக்கு செழிப்புட்டு இருந்தாங்க. பாண்டியன் ரோமாபுரி மூலம் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கான். அப்போ அவன் வந்து அறம் சார்ந்த ஆட்சியில் இருந்துட்டு இருக்கான். அப்போ செழிப்புட்டு இருந்தாங்க. எல்லா விஷயமும் மருத்துவ கலையிலேருந்து எல்லாமே. ஒரு நாட்டின் மீது படையெடுக்கிறது வந்து அந்த கலைகள், அந்த விஷயங்கள், படிப்புகள் எல்லாமே வந்து பாதிக்கப்படும். இந்த ஒரு அறிவு கூட அதுக்கிட்ட கிடையாது. பிரிட்டிஷ்காரன் இரநூறு வருஷம் ஆட்சி செஞ்சுருக்கான். முகலாயன் வந்து எட்நூறு வருஷம் ஆட்சி செஞ்சுருக்கான் அடிமைப்படுத்தி. புரிஞ்சுச்சா? இவங்க எல்லாமே வந்தது வந்து படையெடுத்து வரன்ட்டு வரல, வணிக ரீதியாக உள்ளார வந்து அதுக்கப்புறம் அந்த நாட்டினோட செல்வ செழிப்பை தெரிஞ்சுக்கிட்டு அப்படி படையெடுத்து வந்தவங்க தான். எவனும் நேரடியாக யுத்தம் நான் புரிகிறேன் அப்படின்னு உள்ளார வந்தவங்க கிடையாது. நீ சொல்கிற பிரிட்டிஷ்காரன் மிளகுக்கு வந்தவன், இவன் குதிரை வியாபாரத்துக்கு வந்தவன் குர்பானிலாம். முதல்ல உலகம் எப்படி வகுக்கப்பட்டது, வாழ்வியல் நெறிமுறைன்னு இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் பேசணும்.